ஹலோ வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு கருவாட்டு குழம்பு வைக்கலான்ட்டு கழங்கா கருவாடு வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 பேர் அளவுக்கு தான் வைக்கலான்ட்டு. அதுக்கு வானல் சூடானதுமே 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே எண்ணெயில் பொரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் தோல் உரித்து வச்ச பூண்டு ஒரு 10 பல் சேர்த்துக்கலாம். நசுக்கி கூட சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முழுசாகவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கணும். அந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் தக்காளி பழம் 2 பெரிய தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்து தக்காளி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா வதங்கி கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி சேர்த்து இப்போ கொஞ்சம் குழம்பு திக்காக இருக்குன்றதுக்காண்டி நான் மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிறேன். சீக்கிரமாகவும் அந்த தக்காளி வதங்கிடும். இப்போ இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம சேர்த்த தக்காளி வதங்கிடுச்சுங்க. வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த நேரத்தில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு போடல சாம்பார் பொடி, அந்த மாதிரி வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு பொடி சேர்த்துக்கின்னு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கின்னு இப்போ இந்த கருவாடு சேர்த்துக்கலாம். சேர்த்து உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கிறேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. எங்கள் வீட்டில் காய் சாப்பிடாதுங்க, அதனால் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். இந்த நேரத்தில் கத்திரிக்காய், நம்மக்கிட்ட முருங்கைக்காய் இருந்தால் இதெல்லாம் சேர்த்துக்கணும். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு வாசனையாக இருக்கும். இதுங்க காய் சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில், அதனால் நான் காய் சேர்த்துக்கல. நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜ் நல்லா காய் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து இப்போ தேவையான அளவுக்கு இந்த உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம், வேக விடலாம்.
காய் நல்லா வெந்த பிறகு தான் நம்ம புளி கரைச்சி ஊற்றணும். அதனால் காய் வெந்துடுச்சு. உருளைக்கிழங்கு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி சேர்த்துக்கலாங்க. அதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். திப்பி இல்லாமல் வடிகட்டிடலாம். இப்போ புளி சேர்த்துட்டோம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ கொதிக்க வைக்கணும். புளி சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த புளி வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வைக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு குழம்பு போதுமான பதத்தில் இருந்துச்சுன்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது, போதுமான பதத்தில் இருக்குது. குழம்பு திக்காகவும் இருக்குது. காய் வெந்துடுச்சு, கருவாடு வெந்துட்டு உடையாமல் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிட்டு சாதத்துக்கு பரிமாறிக்கலாம். சிம்பிளான கருவாட்டு குழம்பு எப்படி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்?